அன்பு நிறைந்த பக்தி நெஞ்சங்களே, வணக்கம். உங்கள் அனைவரையும் Bhakthi Bliss Vaibhavam சேனலுக்கு வரவேற்கிறோம். நம் வீட்டில் செல்வம், நிம்மதி, ஆரோக்கியம் என எல்லாமே பெருக வேண்டுமென்றால் அதற்கு மிக முக்கியமான ஒரு இடம் இருக்கிறது. அதுதான் நம் வீட்டு வாசல் நிலை. மகாலட்சுமி கடாட்சம், குபேரனின் அருள் எல்லாமே வாசல் படியில்தான் தொடங்குகிறது. அந்த வாசல் படியை எப்படி அமைத்தால் அல்லது பாதுகாத்தால் உங்கள் வீட்டில் குபேர சக்தி நிரந்தரமாக தங்கும்? இந்த ஐந்து ரகசியங்களை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். முன்னோர்கள் வாசல் நிலையை வெறும் மரமாகவோ கல்லாகவோ பார்க்கவில்லை. அது ஒரு தெய்வீக சக்தி நிறைந்த அரண். எந்த வீட்டில் வாசல் படி தூய்மையாகவும் சாஸ்திரப்படி அமைந்தும் இருக்கிறதோ அந்த வீட்டில்தான் மகாலட்சுமி நிரந்தர வாசம் செய்வாள் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. வாசல் நிலைக்கு தினமும் செய்யும் ஐந்து வகையான பக்தி மரியாதைகளே குபேரனை உங்கள் வீட்டின் பக்கம் ஈர்க்கும் காந்த சக்தி. வாருங்கள், அந்த ஐந்து ரகசியங்கள் என்னவென்று ஒவ்வொன்றாக பார்ப்போம். ரகசியம் ஒன்று: குபேரனின் காந்த சக்தி. நிலைப்படிக்கு நீர் அபிஷேகம். வாசல் படியை வெறும் தரையாக விடக்கூடாது. தினமும் காலை எழுந்தவுடன் வாசல் நிலைக்கு நீர் தெளித்து சுத்தம் செய்ய வேண்டும். குறிப்பாக நிலைப்படியில் மஞ்சள், குங்குமமிட்டு பூக்கள் வைத்து அலங்காரம் செய்யும்போது அந்த வாசல் படிக்கு தெய்வீக சக்தி கிடைக்கும். குபேரர் என்பவர் சாதாரணமாக எங்கு வேண்டுமானாலும் வருவதில்லை. தூய்மையின் உச்சியிலிருக்கும் நிலையில்தான் அவர் காலடி எடுத்து வைக்கிறார். மஞ்சள், குங்குமம் உங்கள் வீட்டுக்குள் நுழையும் செல்வத்தை தடுத்து நிறுத்தாமல் ஈர்த்து வைக்கும் காந்த சக்தி. ரகசியம் இரண்டு: நிலையான செல்வம் தரும் நெய் விளக்கு. வாசல் அருகே கண்டிப்பாக ஒரு தீபத்தை ஒளிர வைக்க வேண்டும். அதுவும் வாசலை நோக்கியோ அல்லது வீட்டின் உள் நோக்கியோ ஒரு நெய் விளக்கை மாலையில் ஏற்றுவது மிக அவசியம். குபேரன் செல்வம் மட்டுமல்ல, ஒளியையும் விரும்புபவர். இருள் சூழ்ந்த வாசலை அவர் கடந்து செல்வார். நிலைத்த செல்வத்தை ஈர்க்க நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். விளக்கு ஒளிரும் வரை குபேர சக்தியும் ஒளிரும். ரகசியம் மூன்று: குபேரனை வரவேற்கும் மாங்கல்ய தோரணம். உங்கள் வாசல் படிக்கு அழகை மட்டுமல்ல, அதிர்ஷ்டத்தையும் சேர்க்கும் ஓர் ரகசியம் மாவிலை தோரணம். நிலைப்படியின் மேல் மாவிலை தோரணம் கட்டுவது தெய்வங்கள் மற்றும் குபேர சக்தியை வரவேற்கும் பாரம்பரிய முறையாகும். மேலும் கோலம் போடுவது என்பது வாசலை சாணமிட்டு மெழுகுவது போல அந்த நிலத்துக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குகிறது. குறிப்பாக வாசலில் சங்கு அல்லது ஸ்வஸ்திக் போன்ற சின்னங்களை இடுவது நேர்மறை சக்திகளை மட்டுமே அனுமதிக்கும். ரகசியம் நான்கு: இடியோசையை தவிர்த்து மென்மையாய் திறக்கும் கதவு. வீட்டு வாசல் கதவு திறக்கும் போதும் மூடும் போதும் கீச் என்று சத்தம் வரக்கூடாது. இந்த கீச்சிடும் சத்தம் வீட்டிற்குள் இருக்கும் செல்வத்தின் ஓட்டத்தை தடுக்கும் எதிர்மறை ஒலியாகும்.
கதவுக்கு அவ்வப்போது எண்ணெய் இட்டு அது மென்மையாக திறப்பதை உறுதி செய்யுங்கள். கதவு அதிர்ந்து மூடினால் பணம் கஷ்டங்கள் அதிர்ந்து வரும். மென்மையும் அமைதியுமே குபேரனை வரவேற்கும். ரகசியம் ஐந்து. நிலைப்படி மேல் அமரும் காவல் தெய்வம். வாசல் நிலையின் மிக முக்கிய ரகசியம் அதன் மேல் உச்சியில் இருக்கும் தெய்வத்தின் திருவுருவம் அல்லது காப்பவர்கள். நிலைப்படியின் மேல் ஓரத்தில் தலைப்பில் குலதெய்வம் அல்லது குபேரனின் சிறிய விக்கிரகம் அல்லது ஒரு சுப சின்னத்தை வைப்பது அவசியம். இது வீட்டிற்குள் வரும் எந்த ஒரு துரதிருஷ்டத்தையும் திருஷ்டியையும் வாசல் படியிலேயே தடுத்து நிறுத்தி குபேர சக்தி மட்டுமே உள்ளே வர வழிவகுக்கும் ஒரு பாதுகாப்பு சக்கரம். ஆக வாசல் படிக்கு நீர் தெளித்து மஞ்சள் குங்குமமிட்டு தீபம் ஏற்றி மாவிலை தோரணம் கட்டி அமைதியான முறையில் கதவை திறந்தால் அந்த வாசல் படிக்குள் இருக்கும் குபேர சக்தி நிரந்தரமாக உங்கள் வீட்டிற்கு சொந்தமாகும். இந்த எளிய ஐந்து ரகசியங்களை பின்பற்றுங்கள். செல்வம் உங்கள் வீட்டிற்குள் நிரம்பி வழியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பக்தி தகவலுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.